ஆவணி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு நாகர்கோவில் நாகராஜா கோவிலில் அதிகாலை முதலே குவிந்த பக்தர்கள். சுவாமி தரிசனத்திற்காக பக்தர்களின் வசதிக்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்த கோவில் நிர்வாகம். குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் நாகர்கோவில் நாகராஜா கோவிலும் ஒன்றாகும். தமிழகத்தில் உள்ள நாகதோஷ பரிகார ஸ்தலங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலில் உள்ள நாகர் சிலைகளுக்கு பக்தர்களால் பால் ஊற்றியும் மஞ்சள் பொடி தூவியும் வழிபாடு செய்தல் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். திருமண தடைகள் நீங்கவும் நாகர்கோவில் நாகராஜா கோவிலுக்கு குமரி மாவட்டம் மட்டுமின்றி வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கிறார்கள். ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நாகராஜாவை வழிபடுவதற்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த ஆண்டு ஆவணி 17ஆம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமையாகும். இதையொட்டி நாகராஜா கோவிலில் முன்னேற்பாடு பணிகள் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் என்பதால் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையிலும் நீண்ட வரிசைகளில் பக்தர்கள் வசதியாக நின்று செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாகர் சிலைகளுக்கு பக்தர்கள் பால் ஊற்றியும் மஞ்சள் பொடி தூவியும் வழிபடுவார்கள் என்பதால் அவர்களுக்கு வசதியாக கோவில் வளாகத்தில் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆவணி ஞாயிற்றுக்கிழமையையொட்டி அதிகாலை கோவில் நடை திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து காலையில் நாகராஜருக்கு சிறப்பு அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதையடுத்து நாகர் சிலைகளுக்கு பக்தர்கள் பால் ஊற்றியும் மஞ்சள் பொடி தூவியும் வழிபாடு நடத்தினர். பக்தர்களுக்கு பால் பாயாசம் மற்றும் பிரசாதங்கள் கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் நாகர்கோவில் டவுன் கிளை சார்பில் நாகராஜா கோவிலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலினை கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என். தளவாய் சுந்தரம் அவர்கள் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு மோர் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் தலைவர் ஜோதிகுமார், துணைத் தலைவர் கணேசன், செயலாளர் முருகன், பொருளாளர் ஐயப்பன், உதவி செயலாளர் சந்திரகாசன், கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் சாந்தினி பகவதியப்பன், துணைச் செயலாளர் சுகுமாரன், கிழக்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் ஜெயகோபால், நாகர்கோவில் மாநகராட்சி கவுன்சிலரும் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் அக்ஷயா கண்ணன், கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ரஃபிக் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.